கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசியிலே ராகுவானது குருவால் பார்க்கப்படுகிறார். தெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனிவான் வக்கரம் பெற்றிருப்பது மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தனவரவு இருக்கிறது. தொழில்துறை நல்ல லாபம் இருக்கிறது. மனைவின் ஆரோக்கியத்தின் இந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி, அதாவது தூசு ஒவ்வாமை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதிகமான குப்பைகள் இருக்கின்ற இடத்துல செல்லாமல் இருப்பது நல்லது. தந்தையின் ஆரோக்கியமும் தாயின் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். அவர்களுக்கு இருந்த உடல் உபாதைகளுக்கு நல்ல மருத்துவம் விரைவில் கிடைத்து அவர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. விரைவில் குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும். அதற்குரிய முகாந்திரங்கள் இந்த மாதம் தெரியும். புரட்டாசி மாதமாக இருந்தாலும் அமாவாசைக்கு பிறகு நல்ல காரியங்களுக்கு சென்றுட்டு வருவீர்கள். நல்ல காரியங்கள் உங்கள் குடும்பத்திலும் நடக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையில நல்ல லாபத்தை அடைவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். பழைய பாக்கிகள் விரைவில் உங்களுக்கு வசூலாகும். உடல் வலிகள், மூட்டு வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக கை கால் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கெல்லாம் பரிகாரமாக இந்த மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கும் பெருமாளுக்கும் நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி.